மடுவத்த ஹாஸ்பிட்டல். இந்த மடுவத்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து, மடுவத்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வடக்கு நோக்கி வருகின்ற போது, இந்த வடக்கு நோக்கி இப்படி வருகின்ற போது வந்து இந்த பெட்ரோல் செட் இருக்கு. இந்த பெட்ரோல் செட், லங்கா பெட்ரோல் செட் இருக்கு. இந்த லங்கா பெட்ரோல் செட்டுக்கு அப்படியே எதிர வந்து பைக் செட் இந்த நம்பருடைய இந்த ஓட்டோவுக்கு இந்த கடையால சொல்லுகின்ற விலையானது பச்சை கலரையுடைய ஓட்டோ. இந்த ஓட்டோவுக்கு இந்த கடையால இந்த ஓட்டோவில் பொருத்தப்பட்டிருக்கின்ற சீட்டு வந்து புத்தம்புது சீட்டை பொருத்தி வைத்திருக்கின்றார்கள். விலையாக இவர்கள் வரையறுத்திருக்கின்றார்கள். அதே போல இந்த ஓட்டோக்கள் தொடர்பான காணொளியை நான் இப்போது இந்த கடையில வந்து பதிவு செய்ய வந்தபோது இருக்கு பஜாஜினுடைய ஓட்டோ. உள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓட்டோ வந்து பெயிண்ட் எல்லாம் சுரண்டி அழகா பெயிண்ட் பண்ணி நீட்டாக வந்து உள்ளுக்கு வைத்திருக்கின்றார்கள். வணக்கம், நான் தனுராஜ். நான் இப்பொழுது கல்முனையில வந்து மடுவத்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 50 மீட்டர் தள்ளுனாப்புல ஒரு ஓட்டோ கடையில நின்று கொண்டிருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், அண்மையில் பெய்து வந்த இந்த மழை காரணமாக வெளியிடங்களுக்கு சென்று அங்கு மோட்டார் வெஹிக்கிள் தொடர்பாகவோ அல்லது ஏனைய வாகனங்கள் தொடர்பாகவோ காணொளிகளை பதிவு செய்து உங்களுக்கு வழங்க முடியாமல் போயிருந்தது. இந்த அடிப்படையில் இன்று மழை வெட்டாந்த இந்த நிலையில் நான் எங்கு செல்வது என்று சிந்தித்துக் கொண்டிருந்த போது கல்முனைக்கு போகலாம் என்று ஒரு ஐடியா வந்தது. அந்த அடிப்படையில் நான் இப்பொழுது கல்முனைக்கு வந்திருக்கின்றேன். எமது யூடியூப் சேனலில் வந்து முதல் முதலாக, அதாவது முதல் முறையாக இன்று ஓட்டோ தொடர்பான வீடியோக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஓட்டோ தொடர்பான இந்த வீடியோவுக்கு உங்களுடைய ஆதரவை பொறுத்து, எப்படியான ஆதரவை நீங்கள் தருகின்றீர்கள் என்பதனை பொறுத்து அடுத்தடுத்த வீடியோக்களில் ஓட்டோ, அது மட்டும் இல்லாமல் பைக் தொடர்பான காணொளிகளையும் பதிவு செய்யலாம் என முடிவெடுத்திருக்கின்றேன். இந்த அடிப்படையில் நாம் இப்பொழுது கல்முனையில் இருக்கின்ற ஒரு ஓட்டோ கடைக்கு வந்திருக்கின்றோம். அந்த ஓட்டோ கடையில் பல்வேறுபட்ட நம்பருடைய ஓட்டோக்கள் கிடைக்கின்றது. இந்த அடிப்படையில் அந்த நம்பர் அடிப்படையில் அந்த ஓட்டோக்களுக்கு சொல்லப்படுகின்ற விலை மற்றும் அந்த ஓட்டோக்கள் எத்தனை வருஷம் வந்திருக்கின்றது என்பது தொடர்பாக முழு தெளிவான விளக்கத்தை உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். வாருங்கள், பார்க்கலாம். நாம் இப்போ முதலாவது பார்க்க போற ஓட்டோ தான் இந்த ஓட்டோ. இந்த ஓட்டோவுடைய நம்பரை பார்த்தீங்கன்னு சொன்னா YL என்கின்ற இங்கிலீஷ் எழுத்து இரண்டு எழுத்தை கொண்ட இந்த ஓட்டோ. கலரை பார்த்தீங்கன்னு சொன்னா பச்சை கலர். இந்த ஓட்டோவுக்கு இந்த கடையால வந்து 10 லட்சம் ரூபாயானது விலையாக இவர்கள் வரையறுத்திருக்கின்றார்கள். அதே போல இந்த ஓட்டோக்கள் தொடர்பான காணொளியை நான் இப்போது இந்த கடையில வந்து பதிவு செய்ய வந்தபோது அவர் சொல்லியிருந்தார், நாளுக்கு ஒரு விலையாக ஓட்டோவினுடைய விலையானது அதிகரித்து கொண்டிருக்கின்றது அப்படி என்று சொல்லியிருந்தார். இந்த அடிப்படையில் இந்த ஓட்டோவுக்கு இன்று அவர் சொல்லுகின்ற விலை வந்து 10 லட்சம் ரூபாய். இந்த ஓட்டோட நம்பர் இந்த வீடியோவில், இந்த ஓட்டோட நம்பரை மச்சான் வீடியோவில் காட்டு.
YL இந்த நம்பருடைய ஓட்டோவுக்கு இந்த கடையால் வந்து 10 லட்சம் ரூபாயானது சொல்லப்படுகின்றது. அதே போல இந்த ஓட்டோவை வந்து உள்ளுக்குள்ள பார்த்தோம்னு சொன்னால் இந்த வீடியோவில் நான் காண்பிப்பேன். இந்த ஓட்டோ வந்து உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 நம்பர் ஓட்டோ என்று சொன்ன போதிலும் பார்க்கின்ற போது உள்ளுக்குள்ள கொஞ்சம் கிளியராக இருக்கு. பஜாஜினுடைய ஓட்டோ சீட்டெல்லாம் அழகா இருக்கு. சீட்டெல்லாம் எந்த ஒரு பிழையும் இல்லை. ஓட்டோவோட அலங்காரங்கள், அதாவது ஓட்டோ எப்படி செய்திருக்கின்றார்கள் என்பதை நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். நான் சொல்வதை விட நீங்களே பார்த்து ஓட்டோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த கடையை தொடர்பு கொள்ளலாம். சீட்டெல்லாம் நல்லா இருக்கு. இந்த பொடியெல்லாம் பாருங்க. இந்த ஓட்டோவை நீங்கள் வாங்க விரும்பினால் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கமும் இந்த இதில் வந்து அவங்க எழுதி ஒட்டிக்காங்க. இந்த நம்பர் வந்து கொஞ்சம் மறைவாக இருக்கிறதால 075 48 25 530. அதே போல் இன்னும் பல்வேறு தொலைபேசி இலக்கங்கள் இங்கே ஒட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஓட்டோவை எடுக்க விரும்புகிறாங்க இந்த தொலைபேசி இலக்கத்தை தொடர்பு கொண்டு இந்த ஓட்டோவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிற ஓட்டோவுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா YC. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா கருத்த கலர்ல வந்து இருக்கு. இந்த ஓட்டோ வந்து YC number. இந்த ஓட்டோவுக்கு வந்து இந்த கடையால சொல்லுகின்ற விலை 6,50,000 ரூபாயாக இந்த கடையில இந்த ஓட்டோவுக்கு விலையானது சொல்லப்படுகின்றது. இந்த ஓட்டோவை பார்த்தீங்கன்னா கருப்பு கலர்ல இருக்கு. வெளியால பார்க்கறதுக்கு பெயிண்ட் எல்லாம் பண்ணி அழகா புதுசு போல பல பல இருக்கு. எந்த விதமான ஒரு அந்த பெயிண்ட் டச்சப், அந்த பெயிண்ட் வந்து அடிபட்டு அப்படி கீறுபட்ட நிலையில இல்லாம இந்த ஓட்டோ வந்து கிளியரா இருக்கு. இந்த ஓட்டோவையும் உள்ளுக்குள்ள நான் இப்போது உங்களுக்கு காண்பிக்க போகின்றேன். இந்த ஓட்டோவையும் உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓட்டோ வந்து பெயிண்ட் எல்லாம் சுரண்டி அழகா பெயிண்ட் பண்ணி நீட்டாக வந்து உள்ளுக்கு வைத்திருக்கின்றார்கள். இந்த ஓட்டோவும் சீட்டுகளை பார்த்தீங்கன்னா சீட்டில் வந்து எந்த விதமான அங்கு பழுதும் இல்லாமல் புத்தம் புது சீட்டை பொருத்திருக்கின்றார்கள். புது சீட்டை பொருத்திருக்கின்றார்கள். சீட்டில் எந்த விதமான அங்கு பழுதும் இல்லை, முன்னுக்கும் இல்லை பின்னுக்கும் இல்லை, எந்த ஒரு அங்கு பழுதும் இல்லாமல் சீட்டானது இந்த ஓட்டோவில் இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஓட்டோவிலையும் சீட்டு அழகா இருப்பதை போல இந்த ஓட்டோவிலையும் சீட்டு அழகா இருக்கின்றது. உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பொடியெல்லாம் பார்த்தீங்கன்னா அழகா நீட்டாக செப்பமிடப்பட்டிருக்கின்றது. இந்த ஓட்டோ வந்து 6,50,000 ரூபாய். இந்த ஓட்டோவை நீங்கள் எடுக்க விரும்பினாலும் வந்து இந்த கடையினுடைய தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு இந்த கடையில வந்து இந்த ஓட்டோவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். பொடியெல்லாம் அழகா நீட்டாக இருக்கு, எந்த விதமான காயமும் இல்லை. கருத்த கலருக்கு பொடி வந்து பச்சை ஓட்ட மாதிரி ஃபிட் பண்ணிருக்காங்க, பார்க்கறதுக்கு அழகா இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போற ஓட்டோ AVE என்கின்ற நம்பருடைய இந்த ஓட்டோ வந்து இந்த ஓட்டோவுக்கு வந்து 12,50,000 ரூபாயாக இந்த கடையில சொல்றாங்க. நீங்க இந்த கடைக்கு வந்து தொடர்பு கொண்டு இந்த ஓட்டோ தொடர்பாக விசாரணை செய்கின்ற போது உங்களுக்கு விலை குறைச்சி தருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. உங்களோட திறமையை பொறுத்து விலை குறைச்சி எடுப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே இந்த ஓட்டோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஓட்டோவை பெறுவதற்கும் இந்த தொலைபேசி இலக்கமானது எழுதி ஒட்டப்பட்டிருக்கின்றது. இந்த தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு இந்த கடையில் இருக்கின்ற ஓட்டோக்கள் தொடர்பாக நீங்கள் விசாரித்து ஓட்டோக்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ஓட்டோவை நாங்கள் உள்ளுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா உள்ளுக்குள்ளே வந்து சீட்டை பாருங்க. சீட்டு இது அந்த சீட்டை விட இந்த சீட்டு கொஞ்சம் பழமையான சீட்டு மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் சீட்டில் வந்து எந்த விதமான காயமும் ஏற்படவில்லை. அதே போல இந்த வீடியோவை எடுத்துக்கொண்டிருக்கின்ற போது நான் இந்த சீட்டு பழைய சீட்டு என்று சொல்லுகின்ற போது அவர் கடைக்காரர் சொல்லுகின்றார், நீங்கள் வாங்க வருகின்ற போது இந்த ஓட்டோவுக்கு புது சீட்டை போட்டு தருவதாக அவர் வாக்குறுதி வழங்கியிருந்தார். எனவே இந்த ஓட்டோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த ஓட்டோவை நீங்கள் வாங்க வருகின்ற போது இந்த சீட்டை மாற்றி புது சீட் போட்டு தருவாங்களாம். எனவே இந்த ஓட்டோவுக்கு இந்த கடையால சொல்லுகின்ற விலையை பார்த்தீங்கன்னு சொன்னால் 12,50,000 ரூபாயாக இந்த ஓட்டோவினுடைய விலையானது சொல்லப்படுகின்றது. இந்த ஓட்டோ கம்பெனி பெயிண்டோட அப்படியே கிடக்கு. நீங்கள் இந்த ஓட்டோவை எடுக்க விரும்பினால் இந்த கடையினை தொடர்பு கொண்டு இந்த ஓட்டோவை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதுதான் இந்த ஓட்டோவினுடைய பின் செட். AVE நம்பருடைய ஓட்டோ. இந்த ஓட்டோவினுடைய விலையானது 12,50,000 ரூபாய்.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஓட்டோவினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா YZ. இந்த நம்பருடைய இந்த ஓட்டோவுக்கு இந்த கடையால் சொல்லுகின்ற விலையானது 10 லட்சம் ரூபாயாக சொல்லப்படுகின்றது. இந்த ஓட்டோவினுடைய கலரை பார்த்தீங்கன்னா இந்த ஓட்டோவினுடைய கலர் வந்து பச்சை கலரையுடைய ஓட்டோ. இந்த ஓட்டோவுக்கு இந்த கடையால் 10 லட்சம் ரூபாய் சொல்லப்படுகின்றது. இந்த ஓட்டோ வந்து உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே வந்து நான் நீங்கள் பார்க்கின்ற போது தெரியும், அழகாக கிளீன் பண்ணி எங்கே பெயிண்ட் பண்ணணுமோ அங்கெல்லாம் பெயிண்ட் பண்ணி நீட்டாக ஓட்டோ இருக்கின்றது. அதே போல் இந்த ஓட்டோவில் பொருத்தப்பட்டிருக்கின்ற சீட்டு வந்து புத்தம்புது சீட்டை பொருத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஓட்டோவை வந்து புத்தம்புது சீட்டு பொருத்தப்பட்ட ஓட்டோவாக இருக்கின்றது. இந்த ஓட்டோவை உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் பொடியெல்லாம் எப்படி இருக்கின்றன பாருங்க. அப்படி பொடியெல்லாம் பண்ணி இந்த ஓட்டோ இருக்கு. இது வந்து கல்முனையில் வந்து மடுவத்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு 50 மீட்டர் தள்ளு நாப்பலாம் இந்த கடை இருக்கு. இந்த கடையில் கிடக்கின்ற ஓட்டோக்கள் தொடர்பாக நாங்கள் காணொலியை எடுத்து போடுவதற்காக வருகை தந்த போது இந்த கடையில் இந்த 4 ஓட்டோவும் நான் கிடக்கா என்றால் இல்லை, இன்னும் பல்வேறுபட்ட ஓட்டோக்கள் பின்னுக்கு கிடக்கு. சிவப்பு கலர், நீல கலர்ல ஓட்டோக்கள் கிடக்கு. இருந்த போதிலும் அந்த ஓட்டோவுக்கான வேலைகள், அதாவது மெக்கானிக் வேலைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக அந்த ஓட்டோக்களை காணொலியில் எடுத்து போடுவதற்கான வாய்ப்புகள் எனக்கு கிட்டவில்லை. இப்போது நான் 4 ஓட்டோக்கள் தொடர்பாகவும் அந்த 4 ஓட்டோக்களுடைய விலை தொடர்பாகவும் இந்த கடையில வந்து வீடியோ எடுக்கிறதுக்குரிய வசதிகள் போதாமையினால் வீடியோவை நீட்டாக எடுத்து உங்களுக்கு காண்பிக்க முடியாத ஒரு சூழலில் ஒரு இடத்தில் நின்று கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோக்களை பதிவு செய்து என்னால் இயன்ற அளவு உங்களுக்கு இந்த காணொலியில் நான் இந்த ஓட்டோக்கள் தொடர்பாக காணொலி எடுத்து பதிவேற்றுவேன் எனது யூடியூபில். நீங்கள் பார்த்துவிட்டு உங்களுடைய ஆதரவை எனக்கு தருகின்ற போது மென்மேலும் இன்னும் பல்வேறு இடங்களுக்கு சென்று ஓட்டோ தொடர்பாக, அதே போல மோட்டார் பைக் மெஷின் தொடர்பாக, உழவு இயந்திரம், கார் தொடர்பாக வீடியோக்களை எடுத்து போடுவதற்கு உங்களுடைய ஆதரவு பெருக்குகின்ற போது எனக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கும் என்பதனை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போது நான் காண்பித்திருக்கின்ற 4 ஓட்டோக்களையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இந்த ஓட்டோக்களை பார்க்கின்ற போது பொடி, அடுத்தது சீட்டு, அடுத்து அந்த ஓட்டோக்கள் இருக்கின்ற மற்ற மற்ற பொருட்கள் எல்லாம் வந்து அழகாக நீட்டாக இருக்கின்றது. ஆனால் இந்த ஓட்டோவை வந்து ஓடி பார்க்கிறதுக்குரிய வாய்ப்புகள் எனக்கு கிடைக்கவில்லை. எனவே நீங்கள் இந்த ஓட்டோவை எடுக்க விரும்புகின்ற போது இந்த ஓட்டோக்களை ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளக்கூடியது நன்றாக இருக்கும். இந்த ஓட்டோ கடையினுடைய தொலைபேசி இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் விரும்பிய இந்த நான் காண்பித்த ஓட்டோக்களை நீங்கள் விரும்பிய ஓட்டோக்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
இந்த தெரியுது பாருங்க, பச்சை கலர், பச்சை கலர்ல நான் காண்பித்த 4 ஓட்டோக்களை பச்சை கலர் 3, கருப்பு கலர் 1 என்ற அடிப்படையில் இந்த கடையில வந்து ஓட்டோக்கள் இருந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் இந்த ஓட்டோக்களை வாங்க விரும்பினால் அல்லது ஓட்டோக்கள் தொடர்பான விலையை அறிய விரும்பினால் இந்த கடைக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் அது தொடர்பான விளக்கங்களை, முழுமையான விளக்கங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த கடையோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியாட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீடியோவில் நீங்கள் இந்த முன்னுக்கு பார்ப்பது மடுவத்த ஹாஸ்பிட்டல். இந்த மடுவத்த ஹாஸ்பிட்டலில் இருந்து வடக்கு நோக்கி வருகின்ற போது, இந்த வடக்கு நோக்கி இப்படி வருகின்ற போது வந்து இந்த பெட்ரோல் செட் இருக்கு. இந்த பெட்ரோல் செட், லங்கா பெட்ரோல் செட் இருக்கு. இந்த லங்கா பெட்ரோல் செட்டுக்கு அப்படியே எதிரே அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஓட்டோ கடையானது கல்முனையில இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஓட்டோ கடையினுடைய பெயர் வந்து MC Auto Mart என்கின்ற இந்த ஓட்டோ கடையில தான் இந்த நான் காட்டிய 4 ஓட்டோக்களும் இருக்கின்றது. நீங்கள் இந்த ஓட்டோக்களை வாங்க விரும்பினால் இந்த கடையினுடைய தொலைபேசி இலக்கங்களை நான் பதிவிடுவேன். அந்த தொலைபேசி இலக்கங்களூடாக தொடர்பினை மேற்கொண்டு இப்படி நாங்கள் வீடியோக்களை பார்த்து தான் உங்கள் கடைக்கு நாங்கள் அழைப்பினை மேற்கொண்டோம். எனவே ஓட்டோவை எவ்வளவு விலைக்கு பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது தொடர்பான விளக்கங்களை இந்த கடையினுடைய போஸ்டிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இப்போ நான் இந்த ஓட்டோ தொடர்பான முழு விளக்கத்தையும் உங்களுக்கு காண்பித்திருந்தேன். இன்னும் ஒரு காணொளியில் இதே போல இன்னும் ஒரு காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் உங்கள் தனுராஜ். நன்றி, வணக்கம்.